கலக்கல் சினிமாவுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு cinema அப்டேட்ல ரெண்டு நியூஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Amritha Aiyer பற்றிய நியூஸ் தாங்க. ஸோ எஸ், கண்டிப்பாக எல்லா பசங்களுக்கும் நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். bigil படத்தில் தென்றல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பண்ணாங்க. ஸோ அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேசப்பட்டுச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு வரவேற்பு இருந்தது அந்த கேரக்டருக்கு அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ அதுக்கப்புறம் Amritha Aiyer பயங்கர பிஸி தாங்க. என்ன ஈவெண்ட்ஸ், ஷூட்ஸ்ன்னு சொல்லிட்டு லைனாக பேக் டு பேக் படங்களும் லைனாக கையில் வச்சிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக எல்லாத்துக்குமே தெரியும், கவினோட லிஃப்ட் அப்படிங்கிற படத்துலையும் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் கூட வெளியே வந்தது. அண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா இஷ்யூனால குவாரண்டைனாக வீட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ இதனால கண்டிப்பாக ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் இல்லையா? ஸோ நிறைய ஆர்டிஸ்ட் என்ன பண்றாங்கன்னா அவங்க ஃபேன்ஸோட கண்டிப்பாக ஒரு இன்ட்ராக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம், Twitter அப்படின்னு சொல்லிட்டு எதுலெல்லாம் அவங்க ஃபேன்ஸோட கனெக்ட் பண்ணிக்க முடியுமோ, எப்படிலாம் வந்து டைம் பாஸ் பண்ண முடியுமோ அப்படிலாம் வந்து தேடி தேடி கனெக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த வகையில் Amritha Aiyer வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு சும்மா வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் ரவுண்ட் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ராக்ஷன் டைம் மாதிரி வச்சிருந்தாங்க. ஸோ அதில் அவங்க ஃபேன் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தளபதியோட நடிச்சிருக்கீங்க bigil படத்தில், ஸோ அப்போ நடந்த ஒரு மறக்க முடியாத தருணங்கள், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்களாம். அது மட்டும் இல்லை, தளபதியோட இந்த எல்லா மொமெண்ட்ஸுமே எனக்கு பெஸ்ட் மொமெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரட்டான இது பெஸ்ட் மொமெண்ட் எதுன்னு சொல்லி பர்டிகுலராக கேட்டிங்க அப்படின்னா என் பர்த்டேவை அவர் ஞாபகம் வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்டிகுலரான மொமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன் செட்ல நாங்கள் வந்து பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணோம். அது எனக்கு ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஃபேவரட்டான ஒரு மொமெண்ட் அப்படின்னு ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ எஸ், நம்ம நார்மலாக ஒருத்தவங்க விஷ் பண்ணால் நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம தளபதியே வந்து மறக்காம விஷ் பண்ணி பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு பயங்கரமான மொமெண்ட்டாக இருக்கும் இல்லையா? அந்த பர்டிகுலர் ஆன்சர் நிறைய பேருக்கு கவர்ந்துருக்கு. எஸ்பெஷலி thalapathy ஃபேன்ஸ் பயங்கரமாக வந்து அட்ராக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இணையதளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இந்திய ஃபோட்டோஸ் கூட பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. அது வேற யார் போட்டும் கிடையாது, அதுதான் செகண்ட் நியூஸ். ஸோ யாரை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் அவர்கள் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும் கணேஷ் அவர்கள் பிக் பாஸ் சீசன் 1ல வந்து பயங்கரமா ட்ரெண்டிங் ஆனாங்க. அண்ட் நிறைய படங்கள்ல கண்டிப்பா அவர் வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ அழகா தமிழ் பேசுற ஒரு கியூட்டான ஒரு பர்சன் அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ ரீசெண்டாக அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தது. அண்ட் பிக் பாஸ் சீசன் 3 வந்து இப்போ வந்து vijay டிவியில் ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல கண்டிப்பா நம்ம எல்லாருமே மிஸ் பண்ற ஒரே விஷயம் பிக் பாஸ் சீசன் 1 அண்ட் அந்த கண்டஸ்டன்ஸ் தான். ஸோ அந்த வகையில இப்போ கணேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அவங்களோட போட்டோ, குழந்தையோட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ ஷேர் பண்ணி ஒரு பதிவு வந்து பண்ணிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு. ஸோ என்ன ஷேர் பண்ணிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா it's important to start recognising and celebrating the simple pleasures of life, like my little girl completing 9 months in the real world, dad's little princess. She came into our life bringing immense joy and happiness. Dad will always protect you அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பொதுவாக குழந்தைங்க அப்படின்னாலே நமக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அது பொன் குழந்தைங்கள் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கிற ஒரு நொடியும் பொன்னான நொடியா இருக்கும். ஸோ அந்த வகையில் கணேஷ் அவர்களும் அதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க குழந்தை இந்த உலகத்துல ரியலான உலகத்துக்குள்ள கால் எடுத்து வச்சு 9 மாசம் ஆயிருக்கான் சக்சஸ்ஃபுல்லா. அந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் தான் லைஃபே ஜாயா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ், குழந்தைங்கனால ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஸோ கண்டிப்பா கணேஷ், அவங்க குட்டி பாப்பா, அவங்க ஒய்ஃப் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு குட்டி வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். அண்ட் குவாரண்டைன் டைம் போயிட்டு இருக்கு. ஸோ பத்திரமா சேஃபா இருங்க கிட்ஸோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி விஷயம் சொல்லிட்டு we miss Bigg Boss 1 கண்டிப்பா. ஸோ வேற யாரெல்லாம் பிக் பாஸ் 1 அண்ட் கண்டஸ்டன்ஸை மிஸ் பண்றீங்க? உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ஸ் பிக் பாஸ் சீசன் 1ல ஓவியா தவிர யாரு? Because Oviya எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ ஓவியா தவிர யார் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye from Swathi Krishnan.